My dear friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் எரேமியா இருபது பதினொன்றில் இருக்குது. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். வேதத்தில் எரேமியா தீர்க்கதரிசி இந்த வசனத்தை என்ன சூழ்நிலையில சொன்னார் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, எருசலேமில் உள்ள ஜனங்களுக்கு எரேமியா ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது அவர்களுடைய பாவமான வாழ்க்கையை அவர்கள் விட்டுட்டு ஆண்டவரை மட்டும் பின்பற்றணும் அப்படின்ட்டு கேட்கும் பொழுது அவர்களுக்கு அது பிடிக்கவே இல்லை. நிறைய பேர் எரேமியாவோட வார்த்தைகளை பின்பற்றவே இல்லை. ஏன்னா எரேமியா சொல்கிற வார்த்தைகள் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃபாலோ பண்ணுறதுக்கு, அதை செய்கிறதுக்கு. அவங்க மனம் திரும்பணும், ஆண்டவரை மட்டும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தைகள் எல்லாம் அவங்க வாழ்கிற வாழ்க்கைக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருந்ததுனால அவங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணவே இஷ்டம் இல்லை. அதே போல் ஆண்டவருடைய ஆலயத்தில் ஒரு ஹை பொசிஷனில் இருந்த ஒரு ஆசாரியர் பஸ்கூர் என்றவர் அதெல்லாம் கேட்ட பொழுது எரேமியாவை எப்படியாவது அழிச்சிடணும், துன்பப்படுத்தணும் அப்படின்ட்டு அவர் முயற்சி செஞ்சார். ஏன்னா அவருடைய பதவிக்கு அவர் செய்த காரியங்களுக்கு அது ஒரு ஆபத்தாக இருந்ததுனால எரேமியாவை அடித்து மக்களுக்கு முன்பாக அவமானப்படுத்தி ரொம்ப துன்பப்படுத்தினார். ஆனால் இதன் மத்தியில் எரேமியா என்ன சொன்னார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எரேமியா இருபது பதினொன்னுல நம்ம இதை பார்க்குறோம். கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாக என்னோடு இருக்கிறார் என்று அவர் சொல்கிறார். ஸோ இந்த கான்ஃபிடென்ஸ் அவருக்கு இருந்துச்சு. ஆண்டவர் என் கூட இருக்கிறார், ஏதோ ஒரு ஆர்டினரி சோல்ஜராக இல்லை, ஆனால் பயங்கரமான பராக்கிரமசாலியாக என் கூட இருக்கிறார் என்று இந்த சூழ்நிலையில அவர் சொன்னார். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு துன்பம் கொடுத்துட்டு இருக்கலாம், நிறைய மக்கள் உங்களுக்கு எதிராக பேசலாம், உங்களை அப்யூஸ் பண்ணலாம், உங்களை அடிக்கலாம், உங்களை திட்டலாம், உங்களை கேவலப்படுத்தலாம். ஆனால் இந்த சூழ்நிலையில நீங்க வாய்களை திறந்து கர்த்தர் என்னுடனே இருக்கிறார், பயங்கரமான பராக்கிரமசாலியாக இருக்கிறார் என்று நீங்க சொல்லும் பொழுது அவருடைய வல்லமை உங்களுக்குள் இறங்கும், ஒரு தைரியம் உங்களுக்குள் இறங்கும், அவர் உங்களுக்கு யுத்தம் செய்வார். எரேமியோட வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது அதை தான் நம்ம பார்க்குறோம். எரேமியா என்னெல்லாம் தீர்க்க தரிசனம் சொன்னாரோ அது எல்லாமே நிறைவேறுச்சு. அப்போ நம்ம பார்க்குறோம் கர்த்தர் அவர் கூடவே இருந்திருக்கிறார். ஏதோ நார்மலான சோல்ஜராக இல்லை, பயங்கரமான பராக்கிரமசாலியாக இருந்திருக்கிறார். இன்றைக்கும் அவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கிறோம் அல்லவா, அதை நாம் படிக்கிறோம் அல்லவா, ஆண்டவர் எவ்வளோ அவர் கூட இருந்து அற்புதங்களை செய்தார் என்று பார்க்கிறோம் அல்லவா. இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில அது நடக்கும். நீங்க சொல்லலாம், நான் நேர்மையா இருக்கேன், நான் மற்றவங்களுக்கு நல்லது தான் செஞ்சுட்டு இருக்கேன், ஆனா இந்த சூழ்நிலையிலையும் நான் ஏன் இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இந்த சூழ்நிலையில நீங்க சொல்லுங்க, ஆண்டவர் பராக்கிரமசாலியாக என்னோட இருக்கிறார் என்று நீங்க சொல்லுங்க. ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், ஆண்டவரே எல்லாத்தையும் பார்த்துப்பார், உங்களுக்காக யுத்தம் செய்வார். எல்லாவற்றையும் அவர் மாற்றி உங்களுக்கு எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்வார். ஸோ இப்பொழுதும் இதை நம்பி இதை நாம் பெற்றுக்கொள்வோமா?
ஏசப்பா, இன்றைக்கு நீர் ஒவ்வொருவரையும் நீர் பாரும் அப்பா. அவர்களுடைய சூழ்நிலை நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. அவர்களுடைய கஷ்டங்களை நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. அவர்கள் எவ்வளோ அவமானத்தில் இருக்கிறார்கள், எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறார்கள், அந்த வலி எல்லாம் தாங்கி கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. அவர்கள் நேர்மையாய் இருந்தும் அவர்கள் பாடுகள் அனுபவித்து கொண்டிருக்கலாம் சுவாமி. ஆனா இந்த சூழ்நிலையிலையும் நீர் அவர்களுக்கு ஒரு பயங்கரமான பராக்கிரமசாலியாக அவர்கள் கூடவே இரும் அப்பா. நீர் அவர்களுக்கு யுத்தம் செய்யும் அப்பா. நீரே எல்லாம் செய்யும் அப்பா. அவர்கள் எதுவுமே செய்ய தேவையில்லாதபடி நீர் அவர்களுக்கு யுத்தம் செய்யும் அப்பா. நீதி செய்யும் சுவாமி. எல்லாம் சமாதானத்துக்கு ஏதுவாக இருக்கட்டும் அப்பா. எல்லாம் சமாதானத்துக்கு ஏதுவாக முடியட்டும் சுவாமி. அவர்களுக்கு ஏற்றபடி எல்லாம் நடந்து முடிக்கட்டும் சுவாமி. நீர் அவர்களை கனம் பண்ணும் அப்பா. அவர்களுடைய நேர்மையான வாழ்க்கைக்கு நீர் அவர்களை கனம் பண்ணும் சுவாமி. சுத்தமான வாழ்க்கைக்கு நீர் அவர்களை கனம் பண்ணும் அப்பா. உம்மை பின்பற்றுகிறதுனால அவர்களை நீர் உயர்த்தி வையும் சுவாமி. இன்றைக்கு நீர் பராக்கிரமசாலியாக அவர்கள் கூட இரும் அப்பா. நீர் அதை நிரூபியும் சுவாமி. அற்புதங்களை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.